வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இந்த நிகழ்ச்சியில் வாய்ப்பளித்த ராஜநிலை ஜோதிடர் ராஜசேகர் ஐயாவுக்கு எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்று உங்கள் கேள்விகளுக்கு விடை சொல்ல தயாராக இருக்கிறேன். கேளுங்கம்மா.
ஐயா, நம்ம காலர்ஸ் வர வரைக்கும் நம்ம ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கலாங்க ஐயா.
ஆ சரிங்கம்மா.
இப்போ இப்போ ஒருத்தருக்கு ஏதாவது பண்ண போற ஒரு நல்ல காரியம் பண்றதா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஜாதகம் பார்ப்போம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க,
அந்த ஜாதகத்துல வந்து அவருக்கு ஏதாவது தோஷம் இருக்கும். ஒருவேளை திருமண தடையா இருக்கலாம், ஒருவேளை நாக தோஷமா இருக்கலாம்.
கண்டிப்பா இருக்கலாம் இருக்கலாம்
சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் சொல்றாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எல்லாத்துக்குமே அந்த பரிகாரம் செட் ஆகுமா?
பரிகாரம் வந்து அனைவருக்கும் செட் ஆகுமாங்கிறது பரிகாரம் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ம்
சில ஜாதகங்கள்ல பரிவர்த்தனை யோகம் இருக்கும்.
ம்
அந்த ஜாதகத்துக்கு பரிகாரம் செட் ஆகும்.
ம்
இப்ப குருபலன் இருக்கும். குருபலன் இருக்கும்போது அந்த பரிகாரம் வந்து உடனே ரெடி ஆகும்.
ம்
சில சமயம் பரிகாரங்கள் செயல்படாம போகும், தாமதமாக கூட செயல்படும்.
நிகழ்ச்சியின் முதல் காலர் வந்திருக்காங்க ஐயா. ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் ஆனந்தன் மேடம், திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேங்க சார், உங்களோட கேள்வி?
வேலை சரியா கிடைக்கலைங்க மேடம், அதுக்காண்டி கேட்கணும் ஐயா. சார்
ஓகேங்க சார்.
ஐயா வணக்கம். என்ன பிறந்த தேதிங்கய்யா?
ஐயா வணக்கம்.
நீங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கய்யா.
செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படித்தானே? அவிட்ட நட்சத்திரம்.
ஆமாய்யா.
அவிட்ட நட்சத்திரம்.
ஆ
ஆஹ் உங்களுக்கு வந்து வேலை வந்து வெளிநாட்டுலதான் வேலை, இங்க இங்கெல்லாம் வேலை இல்லை.
ஆ சரிங்கய்யா.
அரபு நாட்டுல இல்லைன்னா ஆஸ்திரேலியா இப்படி வெளிநாடு வேலைக்கே ட்ரை பண்ணிட்டே இருக்கிறீங்க.
சரிங்கய்யா சரிங்கய்யா
வெளிநாட்டுல வேலை கிடைக்குங்கய்யா உங்களுக்கு. ஏழரை சனினால இவ்வளவு நாளா வேலை கிடைக்கல, தடை தாமதங்கள் உங்களுக்கு இருந்தது.
சரிங்க
இப்போ ஆறாவது மாசத்துல இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு.
சரிங்கய்யா
நண்பர் ஒருத்தர் உங்களை அழைச்சிட்டு போற, நண்பர் இல்லைன்னா தாய் மாமன் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
சரிங்க
நீங்க வேலை கிடைச்சிருங்க ஐயா. ஒரு த்ரீ மந்த்ஸ்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா,
ஆ நன்றிங்கய்யா.
நன்றிங்கய்யா. ஓகே.
இதுல ஒரு காலர். ஹலோ, கால் கட் ஆயிடுச்சு. ஹலோ,
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
பேர் சொல்லியாண்டிமா,
சுடலையாண்டி சார், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
திருநெல்வேலிமா.
ஓகேங்க சார், உங்களோட கேள்வி?
தொழில் பற்றி வைக்கணுமா?
சுடலையாண்டி என்ன பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
ஏழு பத்து ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
அஸ்வினி நட்சத்திரமா பரணியா?
அஸ்வினிங்க.
அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு தசையில வேலை இல்லாம இருக்கீங்க.
ஐயா செவ்வாய் தசை தான் நடந்துச்சு.
என்ன தசை?
செவ்வாய் தசை புதன் புத்தி.
செவ்வாய் தசை. செவ்வாய் தசை நீசமா இருக்கிறதுனால செவ்வாய் தசையில ஒரு கடந்த ஏழு வருடமாவே உங்களுக்கு சரியான தொழில் இல்ல. உங்களுக்கு ஏழு வருஷமாவே தொழில் இல்ல.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இதே பாடுதான், இதே மாதிரிதான் போகும்.
ம்
அதுக்கப்புறம் தான் தொழில் வேலை கிடைக்கும்.
ம் சரிங்க. ம்
உங்களுக்கு வந்து ஃப்ராடு பிசினஸ் தான் வரும், சரியா செட் ஆகும். ஆக்கர் கடை, பொருள் வாங்கி விற்கிறது, இந்த ரியல் எஸ்டேட் ஏதோ பண்ணி பார்த்திருக்கீங்க, அதுல ஒரு சைட் கூட விற்கல.
ஆ ஆ இல்லையா, நகைத்துறை பார்த்துட்டு இருக்கேன்.
நகை தொழில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஜோதிடமே எடுக்கலாம் நீங்க.
ஆமா, ஜோதிடமும் பார்ட் டைம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஜோதிடம் உங்களுக்கு ஜோதிடத்துல நல்ல திறமை இருக்குங்கய்யா. நீங்க ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒன் ஒன்றரை வருஷம் கழிச்சு ஜோதிடத்தை முழு நேர தொழிலா எடுத்துருங்க.
பார்ட் ஐயா பார்ட் டைம் ஜோதிடம் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு வாக்கு அதாவது வாக்கு பலிதான் இருக்கு.
அதான் கேட்கணும் ஐடியா இருக்கு. ஆ சரிங்க.
முப்பத்தாறு வயசுல ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சிருக்கீங்க.
ஆ சரிங்க.
நாற்பத்தெட்டு வயசுல தொழில் பண்ணலாம்னு ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படி இருக்கு.
ஆ சரிங்க.
நீங்க வந்து இந்த திருச்செந்தூர்ல சித்தர்களை வணங்கிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓ சரிங்க.
ஐப்பசி மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, நன்றிங்க.
ஆ சரி.
ஓகே,
ஹலோ,
ஓ வணக்கம் மேடம்.
வணக்கங்க மேம். உங்க பேர் சொல்லுங்க.
பையனுக்காக ஜெகன்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
திருச்சிப்பா, திருச்சி.
Okay ma'am.
Hello.
Hello.
ஆ வணக்கம் மேடம்.
ஆ மேம், அவரோட
பிறந்த தேதி சொல்லுங்கம்மா ஜெகனுக்கு.
ஆறு ஒ- ஆ, வணக்கம் ஐயா.
ஆ ஆ
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு அஞ்சு ஒன்பது பிஎம், திருச்சி.
ஓகேங்கம்மா. திருச்சி திருச்சி சனிக்கிழமை பிறந்திருக்காரு பையன். பூராட நட்சத்திரம் இல்லையா?
உத்திராட நட்சத்திரம் சொல்றாங்க. மகர லக்னம், தனுசு ராசி.
உத்திராடம். ஆமா, மகர லக்கணம், தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம்.
அந்த த- ஆமா.
ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு. இவருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும்.
ஆமா.
ஸ்கின் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன ஸ்கின் ப்ராப்ளங்கள் வரும்.
ஆ
வேலை வந்து கவர்மெண்ட் வேலையே கிடைக்கும்.
ஆ
எலக்ட்ரிக்கல் இபில இந்த மாதிரி வேலை இருக்குல்ல, அப்பாவின் வேலை இல்லைன்னா இபில வேலை, அரசாங்க வேலைக்கே முயற்சி பண்ண சொல்லுங்கம்மா.
ம் இப்ப வந்து நான் மேற்படிப்பு படிக்க வெளிநாடு போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஜினியரிங் முடிச்சிட்டாரு.
நான் போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டுமா.
சரி, இப்ப கிடைச்சிருங்களா? இப்ப எப்ப கிடைக்கும்?
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏழாவது மாசமே ஏழாவது மாசம் கன்ஃபார்ம் ஆகும். ஆறாவது மாசமே வந்து லெட்டர் வந்துருச்சு உங்களுக்கு.
ஓஹோ, ஆ
லெட்டர் வந்துருச்சு. ஏழாவது மாசம் வந்து கன்ஃபார்மா வெளிநாடு போயிருவாரு.
அப்படிங்களா?
எந்த நாடு போறாரு?
அது ஜெர்மன் ஜெர்மன் ஜெர்மன்
இங்கிலாந்தா, போலந்து, ஜெர்மன் போகலாமா? அங்க அப்ரூவல் ஆயிருச்சு அவருக்கு, கிளம்பிடலாம்.
அப்- அப்படிங்களா? அப்ப இல்ல, இப்பதான் அப்ளை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா,
இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்து இதாயிடும், செலெக்ஷன் ப்ராசஸ் தான் நடக்கும்னாங்க.
அது கிடைச்சிருமா, கிடைச்சிரும். அவரு கன்ஃபார்மா கிடைச்சிரும். ரொம்ப நல்ல பையன் தான்.
அது நல்லதுங்களா ஐயா போறது?
நல்லது, நல்லதுதாம்மா.
ஆஹ் பிரிஞ்சிருக்காரு
இப்போ ராகு தசையில அவர் வந்து தாய் தந்தையை பிரிஞ்சு வெளிநாடு போற அமைப்பு.
ஆஹ்
வெளிநாடு போயிட்டு வரட்டுமே. நீங்களும் தான் ஜெர்மன் போயிட்டு வாங்க. உங்களை யாரும் நாங்க வேண்டாம்னு சொல்றோம்.
இல்ல, அ- அங்கேயே போயிட்டு போயிட்டு வருவாரா இல்ல அங்கேயே செட்டில் ஆயிடுவாரா?
அதுல போயிட்டு வந்துருவாருமா இவரு.
அப்படிங்களா? எவ்வளவு நாளையா?
ஒரு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் வெளிநாட்டுல வேலை பார்ப்பாரு. முப்பத்தி மூணு வயசுக்கு மேல இங்க இந்தியாவுக்கு வந்துருவாரு.
ஆஹ் அப்படிங்களா?
ஆமா, ஆமாங்கம்மா.
சரி, ஓகே, நன்றிங்க.
ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா. நன்றி, நன்றி.
ஹலோ, கால் கட் ஆயிடுச்சுங்க சார். ஹலோ,
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேரு சாமண்ணா,
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
வேலூர்.
ஓகேங்க சார். உங்களோட கேள்வி?
சரி, கேள்வி. பூர்வீக சொத்துல கேஸ் நடந்துன்னு இருக்கு ஐயா கிட்ட.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எந்த வருஷங்கய்யா பிறந்தது?
முப்பத்தி ஒண்ணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு. ஐயா, சொத்து உங்களுக்கு வந்துருங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி குரு,
ஆஹ் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்துரும். வர மாதிரி தான் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கீங்க.
சரி குரு.
பல பல வேலைகள் பண்ணிருக்கீங்க நீங்க, பயங்கரமான ஆள் நீங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துரும்.
ஒண்ணு இல்லை, எல்லாமே வந்து உங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
இல்ல இல்ல கண்டிப்பா ப்ராப்பர்ட்டி வந்துரும்.
சரி,
அது வந்து அகலம் வந்து கம்மியாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி
அதே தான் அதே தான்.
அது உங்களுக்கு தாங்க ஐயா. நீங்க ஒண்ணும் கவலையப்படாதீங்க, படுத்து நல்லா தூங்குங்க.
சரி சரி குரு.
ஓ,
கோயில் ஒண்ணு புனரமைச்சு இருக்க, குலதெய்வ கோயில், அது நல்லபடியா முடியணும்.
அது பெருமாள் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா இல்ல, அம்மன் தான் பவரா இருக்கு.
அம்மன் தான் குரு, அம்மன் தான் கன்னியர், சப்த கன்னியர் தான்
அம்மன் தான் பவரா இருக்கு. அம்மன் தான் பவரா இருக்கு. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைமையில நடக்குது. ஒரு பதினேழு பேர் வரி கொடுக்க மாட்டேங்கிறானே. வரி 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 பணத்துக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஒரு பதினேழு பேரு பேக் அடிக்கிறாங்க.
குரு.
வரி எத்தனை வரி கோயில்ல?
யாரும் கொடுக்க மாட்டேன்றாங்க. நான் ஒரே ஆள் தான்
ஒரு பயல் அதெல்லாம் வந்துரும். கடவுள் அருள்ல எல்லாமே பங்குனி மாசம் உங்களுக்கு வரும். இந்த வரக்கூடிய பங்குனி மாசம் எல்லாம் சூப்பரா நடத்திடலாங்க ஐயா.
சரி சரி
கடவுள் அருள் இருக்கு உங்களுக்கு
சரி குரு, சரி, உங்களுடைய ஆசீர்வாதம்.
கண்டிப்பா. நானெல்லாம் சின்னவன் தான், ஆசீர்வாதம் உண்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கய்யா. ஓகே, நன்றிங்கய்யா, நன்றிங்க, நன்றி.
சரி, நன்றி நன்றி.
ஹலோ,
ஆ வணக்கம்ப்பா.
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
எனக்காக தான்ப்பா, எனக்காக தான்.
சித் சித்ரா, திருச்சியில இருந்து கூப்பிடுறீங்க.
சித்ரா. ஆமா.
உங்களோட கேள்விங்க மேம்.
எனக்கு இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரமாமா?
எனக்கு சித்ரா நட்சத்திரம் நாலாம் பாதம்.
ஓ ஓகே ஓகே ஓகே. நீங்க
துலா ராசி கன்னி லக்னம்.
துலா ராசி கன்னி லக்கணம்.
அஞ்சு முப்பத்தஞ்சு ஏஎம் காலையில.
அதான் அதான் புரியுது புரியுது. ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா.
திருவாரூர்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரி செவ்வாய் ராகு குரு முப்பத்தி நாலு என்ன முப்பத்தி நாலு சனி தசையில எல்லாரு கூடயும் பகையாயிட்டீங்க. சனி தசையில முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் நிறைய பேர் பகையா இருந்தாங்க. அவங்க எல்லாம் திரும்பி வந்து உங்களுக்கு கூட சேர்ந்துருக்காங்க.
ஆமா.
இப்போ கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணுங்க, நம்மளுக்கு குழி பறிச்சிட போறானுங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமா, பகையானவங்க எல்லாம் திரும்பி சேர்ந்துருக்காங்க. நீங்க ரொம்ப பழையபடி ரொம்ப போய் ஒட்டாதீங்க.
ஆ
நீங்க மென்டலி ரொம்ப டிப்ரெஷனா இருக்கீங்க.
ஆமா.
கண்டதே நினைச்சிட்டு அப்படியே தேவையில்லாத புலம்பல்கள்லாம் போடக்கூடாது. சமாதானமா இருக்கணும்.
ஆ ஆ உங்க தங்கச்சியோடையும் பிரச்சனை.
புரியுதா இல்லையா? எல்லாம் அதாவது அது பிரச்சனை பண்றது அவங்க இல்ல, நீங்க தான். நீங்க மலைப்பாம்பு மாதிரி சின்ன விஷயத்துக்குலாம் ஆசைப்படுறது இல்ல, பெரிய விஷயமா ஆசைப்படுறீங்க.
ஆ ஆ ஆ
நீங்க வந்து இருக்கிற ஸ்பீடுக்கு அவங்க இல்ல. நீங்க அது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கிறீங்க.
ஆ
இது வந்து ஏற்றினை இமயத்தையும் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை கூட்டினை குருமாமணி குண்டினைன்னு திருநின்றவூர் திருத்தலம், இல்லாட்டா திருக்கண்ணபுரம், திருக்கடல் மல்லை, இதுல ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
ம் ஆ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம். இப்போ உடல்நிலை எல்லாம் எப்படி இருக்கு?
ஆஹ்
என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. என்னோட இருப்பாங்க.
நரம்பு நரம்பு பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, நரம்புல பிரச்சனை இருக்கு.
ஆமா. ஆ
பையன் வெளிநாடு போறதுக்கு அமைப்பு இருக்குது.
ஆ
வேற ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்குமா. நான் அடுத்தது கூப்பிடுங்க, நிறைய காலர் வெயிட் பண்றாங்க.
ஓகே ஓகே.
ஓகே ஓகேங்க.
காலர்ஸ் யாரும் இல்லைங்க.
சரிங்க.
நம்ம அந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தோம்.
ஆஹ் கேட்டேங்க. பரிகாரம் எல்லாருக்கும் செல்லுபடியாகுமான்னு கேட்டீங்க.
ம்.
சிலருக்கு உடனடியா செல்லுபடியாகுது. பரிகாரம் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உடனே ரெடி ஆயிருது.
ம். ம்.
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால ஒருத்தவங்க வந்து திருமணம் ஆகல, இருபத்தி ஒன்பது வயசுனாங்க.
ஆ.
நான் வந்து காலபைரவர் கோயில் போய் சொன்னேன்.
ஆ.
போய் தீபம் போட்டு போனாங்க. போன உடனே ரெண்டு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும் இந்த பொண்ணுங்கிறாங்க. இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேட்காத பொண்ணை ரெண்டு பேரும் உடனடியா கேட்கறான்.
ம். ம்.
ஒருத்தருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்ல, நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் குழந்தை இல்ல.
ம்.
அப் வந்திருக்காங்க.
நிகழ்ச்சியின் காலர் வந்திருக்காங்க.
சரிங்க.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
நடராஜன்
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
கோயம்புத்தூர்.
உங்களோட கேள்விங்க சார்.
எனக்கு இப்போ என்ன திசை எப்ப திசை நடக்கும்?
என்ன பிறந்த தேதி சொல்லுங்கய்யா.
பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று.
ஐயா உங்க டிவி ஐயா உங்க டிவி சவுண்ட கம்மி பண்ணுங்க.
பத்தொன்பது பத்தொன்பது பத்து.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ரொம்ப சின்ன வயசா இருக்கீங்களே, வயசு ரொம்ப கம்மியா இருக்குங்க ஐயா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ம்
வந்த காலம்ல நீங்க தான் யங்கேஜ்.
ம்
எத்தனை மணிக்கு பிறந்துறீங்க ஐயா?
காலையில் நேற்று பத்து.
காலையில அஞ்சா?
சிம்ம லக்னம், சிம்ம.
பூர நட்சத்திரம் உங்களுக்கு அப்படித்தானே?
ஆமாங்க, பூர நட்சத்திரம்.
ஸ்வீட் ஸ்டால் வச்சிருந்தீங்களா? எழுபத்தஞ்சு வயசு ஏழு மாசம் பதினெட்டு நாள் ஆச்சு.
ம் சரி.
எழுபத்தி நாலுல ஒரு கட்டம் தப்பிச்சிட்டீங்க. Great escape.
ஆமாங்க.
இனி எண்பத்தி மூணு வரைக்கும் வண்டி ஓடும்.
ம் ம்
எண்பத்தி மூணு வரைக்கும் ஓடும். சனி தசையில சந்திர புத்தியில இருக்கீங்க.
ஓ, சனி திசையில சந்திர திசைங்களா? சரி
ஆமா, சந்திர புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்குங்க ஐயா.
சரி
உங்களுக்கு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் யோகமா இருக்கு. அடுத்த வருஷம் டிசம்பர்ல திரும்பி சொத்துக்கள்லாம் வாங்கலாம். தர்மத்தின் தலைவர் பாரி வள்ளல் அப்படி பயங்கர பேரெல்லாம் வச்சிருக்கீங்க.
சரி. ம்
நீங்க புண்ணியம் நிறைய சேர்த்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay okay.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா.
Ah thank you sir.
Okay okay okay, நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க.
ah Shanmugasundaram madam.
Shanmuga சுந்தரங்களா?
Yes madam.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
மேடம் பெருந்துறைங்க.
ஓகேங்க சார். உங்களோட கேள்வி?
மேடம் ஐயாட்ட பேசணும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆ என் பேர் சண்முக சுந்தரங்க, நான் பெருந்துறையிலிருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
இந்த மொபைல் நம்பரை கரெக்டானு கே கேட்கணும் சார்.
சரி சரி சொல்லுங்க number.
Nine eight four double three seven double two zero seven.
ஆ ஐயா, இது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய இந்த மொபைல் எடுத்து சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கும்.
ஆமாங்க ஐயா, அப்படித்தான் இருக்குங்க.
பிள்ளைங்கள்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்களும் போய் வெளியூர் போய் கஷ்டப்படுவாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி ஒரு நம்பரு. நீங்க நீங்க ராஜநிலை அலுவலகம் வந்து நம்ம ராஜசேகர் ஐயாவை பார்த்து நம்பர் பக்கா நம்பர் உங்களுக்கு செட் பண்ணி தருவாங்க, வாங்கிக்கோங்களேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
ஓகே, இந்த நம்பர் வாங்கி எவ்வளவு வருஷம் ஆச்சுங்கய்யா?
ஐயா, இது ஒரு வாங்கி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க ஐயா.
ஏழு வருஷமாவே துன்பத்துல இருக்கீங்க.
ஆமாங்க.
துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் வாழ்றீங்க. நம்பரை மாத்திருங்க, அப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்பம் வரும் வாழ்க்கையில. துன்பம் நீங்கி இன்பம் வரும்.
சரிங்க ஐயா. இன்னொரு நம்பர் இருக்குங்க ஐயா.
ஓகே, இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
Double nine
Double nine
six triple five
six triple five
one zero nine seven.
one zero. இது நல்ல நம்பர் தாங்க ஐயா, சூப்பர் நம்பர் தான்.
சரிங்க ஐயா.
தொழில்லாம் இந்த நம்பருல தொழில் போகும், நல்லா இருக்கும். தாய் கூட மட்டும் தகராறு வரும் இதுல.
சரிங்க ஐயா.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாகனத்தை மாத்த வேண்டிய சூழ்நிலை ஆகுது.
சரிங்க ஐயா.
இந்த நம்பரு அவ்வளவு மோசம் இல்லை. நீங்க எதுக்கும் நீங்க கன்சல்ட் பண்ணீங்கன்னா நல்லது.
சரிங்க. இந்த ரெண்டு நம்பர் எடுத்துட்டு புதுசாக ஒரு நம்பர் வாங்கிட்டு இதை அப்படியே.
ஆமா, எரேஸ் பண்ணிக்கலாம், வேற யார்கிட்டயாவது கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஐயா.
ஊரே கழுவி துப்பி தூக்கி எறிஞ்சு ஒரு நம்பர் வேற யார்கிட்டயாவது மாட்டிக்கும். ஆனா உங்க பேரை சொல்லி சண்முக சுந்தரம் தான் நம்மளை கூடுவாங்க.
சரிங்க.
கொஞ்சம் நம்பர் இன்னும் மாத்தினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நன்மையா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா, கண்டிப்பா மாத்திடுறேங்க ஐயா.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா, வணக்கங்கய்யா.
நன்றி, வணக்கம் ஐயா.
காலர்ஸ் யாரும் இல்லைங்க.
பரிகாரம் வந்து ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை.
ம் ம்
அவர் வந்து வெளிநாட்டுல வேலை பார்த்து குழந்தை இல்லாதனால ஒரு பாகிஸ்தானி பத்து குழந்தை பெற்றவன்ட்ட வந்து திட்டிருக்காரு. அவன் சொல்லியிருக்கான், உனக்கு குழந்தை இல்லை, நீ என்ன திட்டுறிய, உனக்கு பிள்ளை அருமை தெரியாதவன் நீ எப்படி உனக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறேன் நான்.
ம் ம்
இவரு மனசு வெறுத்து ரிசைன் பண்ணிட்டார்.
ம்
இங்க வந்தவரு குழந்தை இல்லையேன்னு சொல்லி என்ன வந்து கேட்கும் போது அந்த ஜாதகத்துல குழந்தைக்கான அமைப்புகள் ரொம்ப கம்மி.
ம்
அவரு சுதா டெஸ்ட் டியூப்பு, நம்ம பெரிய பெரிய மருத்துவமனை, திருநெல்வேலியில அக்னஸ்ன்னு ஒரு மருத்துவமனை, ஆக்னஸ்ன்னு, அங்கெல்லாம் ரெண்டு மூணு டைம் வச்சு பல ஃபெயில்.
ம்
அவரு என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்ணலான்னோன்னா நான் வந்து கோயிலுக்கு போங்க, பாத யாத்திரை போலான்னு என்னையும் பாத யாத்திரைக்கு இழுத்துட்டு போயிட்டார்.
ம்.
சரி, பரிகாரம் சொன்னவனுக்கே பாத யாத்திரை கதியாகி போச்சு. அப்புறம் நானும் சந்திரகடத்தில் வீரம் மாதிரி முப்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் நடந்து திருச்செந்தூர் போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம்.
ம். ம்.
ஒரு மூணு வருஷமா அவருக்கு அதுக்கப்புறம் குழந்தை இல்லை.
ம்.
அவர் ரொம்ப நாளா நீ சொன்ன இங்க எந்த ரியாக்ஷனும் இல்லைன்ட்டாரு.
ம். ம்.
கடைசி பார்த்தோம்னா இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒரு பாப்பா பிறந்திருக்கு.
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து லட்சியா அப்படின்னு பேர் வச்சுட்டாரு. குழந்தை பிறந்து லட்சியமா வச்சிருந்தாரு, லட்சியா அப்படின்னு.
ம்.
அது பரிகாரம் வந்து உடனே அவருக்கு ஒரு மூணு வருஷம் கழிச்சு கிடைச்சது.
நிகழ்ச்சி
ஒருத்தருக்கு உடனே கிடைக்கும், ஒருத்தருக்கு ஒரே நாள்ல கிடைக்கும்.
ம். ம். ஆ.
பரிகாரம் செயல்படும் அப்படிங்கிற சொல்லுங்க.
கால் கட் ஆயிடுச்சுங்க. இப்போ பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க.
அப்படின்னா என்ன?
பிரம்மகத்தி தோஷம்னா குரு சனி சாரம் பெற்றிருக்கு. சனி வீட்டுல, சனி குரு வீட்டுல.
ம்.
இப்ப நைன்டி எயிட்ல பிறந்தவங்க பிரமா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா குரு சனி வீட்டுல இருக்கும்.
ம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
பேர் அன்பு சார்.
அன்புங்களாங்க சார். எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க? மதுரையில இருந்து.
சொல்லுங்க ஐயா, என்ன பிறந்த தேதி உங்களுக்கு?
எட்டு சார், எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார்.
என்னங்க இது பிறந்த இப்ப பிறந்த குழந்தை மாதிரி இருக்குது. வருஷம் தப்பா சொல்லிட்டீங்க போல இருக்கே.
சார் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்.
ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி சொல்லு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் தானே இது? எத்தனை மணிக்கு பிறந்தாரு தம்பி?
சாயந்தரம் ஈவினிங் நாலரை மணிக்கு சார். ஹலோ.
அதாவது ஓகே ஓகே ஐயா. இப்போ வந்து பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தத்து கொடுத்து வாங்கணும்.
ஆ
இது பையனா பொண்ணா?
பையன் சார்.
பையனை தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்றது. பையன் பிறந்தது வந்து எட்டாம் இடத்துல கிரகங்கள்லாம் மாட்டிருக்கு.
சரிங்க சார்.
அப்ப கண்ணு வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும். கண் இருக்குல்ல, கண்ணு கண்ணு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும்.
ஆ சரிங்க சார். ஆ
தத்து கொடுத்து வாங்கினா கொஞ்சம் ரெடி ஆயிருவான் பையன்.
ஆ
அப்புறம் நைட்டு வந்து திடீர்னு அலறானா பையன், ஏதாவது காணாத கண்ட மாதிரி அலறானா.
ஆ
இறந்து போன ரெண்டு மூணு ஆளுங்க உங்க வீட்டுல நிக்கிறாங்க. இறந்து போனவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கொலுசு சத்தம் கேக்குதா வீட்டுல?
ஆ
சலங்கு சத்தம் ஜல் ஜல்லுன்னு நைட்டு.
சரிங்க. சரிங்க சார். சரி சேர்த்து பார்க்குறேன்.
அதான் இது வந்து தத்து கொடுத்து பையனை வாங்கினா உங்களுக்கு யோகமா இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
இப்போ வீடு விற்க.